சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிகினர்ஸ்க்கான டிப்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ளவுஸோட shoulder, அதாவது எல்லா வித நெக்குக்கும் எந்த அளவுக்கு நம்ம ஷோல்டரை கணக்கிடணுன்றதை பற்றி பார்க்கலாம். நம்ம ஒரே ஒரு மார்பு சுற்றளவு மட்டும் வச்சு அதில் அதில் வர அதிலேயே Formula வை நம்ம எடுத்து ஒரு நாலு வித நெக்குக்கு நம்ம ஷோல்டரை இதிலே நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவு நான் சொல்லும்போது மேல் மார்பா நடு மார்பான்னு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறாங்க. இது இந்த அப்பர் செஸ்ட், அதாவது மேல் மார்பு சுற்றளவு. மார்பு சுற்றளவுனா மேலே நம்ம இந்த அப்பர் செஸ்ட்டை தான் எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு சைஸ் ப்ளவுஸுக்கு நான் Formula சொல்ல போகிறேன். இப்போ முப்பத்தி ஆறு சைஸ் அந்த இதுக்கு இப்போ நம்ம ஒரு காலர் நெக் எப்படி வைக்கணும், போட் நெக் எப்படி வைக்கணும், நார்மல் நெக்கு not வச்சு நல்லா ப்ராடாக வைக்கிற நெக்குக்கெலாம் எந்த அளவுக்கு நம்ம shoulder வைக்கணுன்றதை பற்றி சொல்கிறேன். இப்போ முப்பத்தி ஆறு மார்பு சுற்றளவு, மேல் மார்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு இன்ச்சு நாலு அளவுக்கு தான் உங்களுக்கு ஒன்பது கிடைக்கும் இந்த மார்பு சுற்றளவு. பாருங்கள், முப்பத்தி ஆறு டிவைடட் ஃபோர், இது பாருங்கள் நைன். இதை நம்ம அப்படியே இந்த காலர் நெக்குக்கு எப்படி வைக்கணும் பாருங்கள். அந்த ஷோல்டரை இது மாதிரி கண்டுபிடிக்கணும். ஒன்பது இன்ச்சு மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு எவ்வளோ, எயிட். இது பார்த்தீங்கன்னா காலர் நெக்குக்கு இந்த ஆன்சரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எட்டு இன்ச்சு, அதாவது ஆஃப் shoulder. ஃபுல் shoulder பார்த்தீங்கன்னா பதினாறு வரும். ஆஃப் shoulder தான் நம்ம இது இந்த மாதிரி துணி மடித்து போட்டப்பறம் நம்ம அளவு எடுக்கிறது தான் நான் சொல்கிறது. எட்டு இன்ச்சு வரும். இது ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு. அது காலர் நெக்குக்கு. அது அப்படியே போட் நெக்குக்கு எவ்வளோ வைக்கணும் பாருங்கள். இந்த எட்டு இன்ச்சை மைனஸ் ஒன்று ஏழு இன்ச்சு. இந்த ஏழு இன்ச்சை நம்ம போட் நெக்குக்கு வைக்கலாம் shoulder. அதே பாருங்கள், நார்மல் நெக்கு நம்ம எப்போதும் ஒரு ஆறு டு ஏழு இன்ச்சுக்குள்ளே கழுத்து பின் பின்கழுத்து இறக்கம் வைக்கிறோம் அப்படின்னா பாருங்கள் ஏழு இன்ச்சு, ஏழு இன்ச்சு மைனஸ் ஒன்று. இதுதான் நம்ம பொதுவாக வைப்போம். அதாவது முப்பத்தி ஆறு டிவைடட் சிக்ஸ் அளவு பார்த்தோம்னா அதில் ஆறு தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் நம்ம நார்மலாக எப்பவுமே நெக்குக்கு வச்சு இது shoulder வச்சு வெட்டுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நாட் வச்சு நம்ம நல்லா இறக்கமாக பின்கழுத்தை வச்சு நம்ம இது நம்ம ஷோல்டரை குறைப்போம். அதாவது ஒரு ஒரு இன்ச்சு இறக்க இறக்க இந்த இடத்துல நெக்கு இறக்க இறக்க இங்கே ஒரு ஒரு பாயிண்ட் வந்து நம்ம குறைக்கணும். அப்படி நீங்கள் இந்த மாதிரி நாட் வச்சு நீங்கள் தைக்கும்போது இதில் வந்து பாருங்கள் ஆறு இன்ச்சு மைனஸ் அரையை குறைச்சிக்கோங்க. இப்போ அஞ்சு புள்ளி அஞ்சா நம்ம இந்த மாதிரி நாட் வச்சு ப்ராடாக தைக்கும்போது shoulder அஞ்சு புள்ளி அஞ்சா எடுத்துக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்தது. நன்றி.